கொரியா அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப கலோக்கியலா சொல்லணும்னா, கொரியாவும் தமிழகமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ஒரு என்ன சொல்றது, ஒரே மாதிரியான பின்புலமா இருக்கு. நமக்கு எப்படி ஒரு 3500 ஆண்டுகள் பழமையான ஒரு பேரரசு இருக்கு இல்லையா, சேர சோழ பாண்டியர்கள் அப்படி இருக்கு இல்லையா, வணிகம் செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி அவர்களுமே ஒரு 3 மன்னர்கள் அங்கேயுமே இருந்திருக்காங்க. ஜியோங், சிலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பேரரசு, ஜியோங் செங் அப்படி ஒரு 3 பேரரசு தான் ஒரு 2000 வருடங்கள் அவங்க ஏதோ ஒரு டேட்டெல்லாம் போட்டிருக்காங்க கீழே, இந்த வருடத்துல இருந்து எங்களுக்கு வரலாறு இருக்குன்னுட்டு. அது காமன் ஈராக்கு ஒரு 2000 வருடங்களுக்கு முந்தி, காமன் ஈராக்கு பிறகு ஒரு பெரிய இந்த 3 பேரரசுல நம்ம சோழ பேரரசு மாதிரி ஒண்ணு வந்து ஃபுல்லா டாமினேட் பண்ணிட்டு வந்திருக்கு. இதுதான் அவங்களுடைய இது. அப்போ இது எல்லாமே இருந்தாலும் சரியான வரலாறுன்னு எடுத்தீங்கன்னா 15ஆம் நூற்றாண்டுக்கு தான் தொடங்குது. முதல்ல வந்து குறுநில மன்னர்கள் மாதிரி இருந்து சீனாவில இருந்து தனியா வந்து ஒரு 3 குறுநில மன்னர்கள் ஆட்சி பண்ணி அதை வந்து கொண்டு வந்து சேர்த்து அப்புறம் ஒரு பெரிய சாம்ராஜ்யமா மாத்துறாங்க. 15ஆம் நூற்றாண்டுல இருந்து அவங்களுக்கு சரியான ஒரு நிலைப்பாடு வந்துடுது. அப்பொழுதுதான் அது கொரியாவா மாறுது. கொரியாங்கிறதே வந்து ஜோரியோ அப்படிங்கிற ஒரு இனக்குழு, இந்த இப்ப நம்ம சேர சோழ பாண்டியர்கள் மாதிரி அதுல ஒருத்தர் தான் அந்த ஜோரியோ அப்படின்றாங்க. நம்ம கே சொல்றோம், அவங்க ஜே போட்டிருக்காங்க. அப்போ அந்த இனக்குழு கொஞ்சம் மேலே ஏறி வந்துருதுன்னு அப்படி வேணா நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். அப்போ இந்த 4000 வருட பழமைக்கு நமக்கும் அவங்களுக்கும் ஒரு பெரிய இது என்னன்னா, நம்ம கிட்ட மொழி நல்லா இருக்கு, அவங்க கிட்ட மொழியே இல்லை. அதுதான் நம்ம டிராபேக்குன்னு பார்த்தா நான் அதுதான் பார்ப்பேன். ஏன்னா அவங்க வந்து சைனீஸை தான் அதிகமா எடுத்துட்டு இருக்காங்க. என்ன சொல்றது, கிளாசிஃபைட் சைனீஸ். அந்த கிளாசிஃபைட் சைனீஸ் தான் அவங்களுக்கு எழுத்து லிட்ரேச்சர் அதுலதான் இருந்திருக்கு. அவங்களுக்கு இத்தனை வருடம் அந்த 15ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அவங்க சைனீஸ் கிளாசிஃபைடு தான், அவங்க அந்த மொழியை தான் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ அதுல ஒரு சிறிய டிராபேக் என்ன அப்படின்னா நம்ம பார்த்தோம்னா, அது வந்து யாரு வந்து நிறைய மெமரி இருக்கோ அவங்களுக்கு தான் மொழி கைவசம் பட்டிருக்கு. அப்போ எலைட்டுக்கு தான் மொழி, அவங்க தான் பேசி எழுதி பார்க்க முடியும். அரசர்கள் கிட்ட இருக்கிற கொஞ்சம் பேர் மட்டும்தான் அது எலைட் மொழியாவே இருந்திருக்கு. அப்போ அது ஏன்னா 1000 ஃபாண்ட் ஆச்சு மினிமம் நீங்க தெரிஞ்சாதான் உங்களுக்கு எழுத முடியும் அந்த கிளாசிஃபைடு சொல்ற அந்த சைனீஸ். அப்போ என்ன ஆகுது, அவங்களுக்கு காலகட்டம் அப்படியா இருக்கும் பொழுது 15ஆம் நூற்றாண்டுல ஒரு மன்னர் வராரு, ஜியோசன் அப்படிங்கிற ஒரு மன்னர். அவர் என்ன பண்றாருன்னா, சரி இதை உடைக்கணுங்கிறது அவரோட முதல் இதா இருக்கு. அப்போ எல்லாருக்குமான மொழியா போய் சேரணும் அப்படின்னா, அப்போ அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய அரசவையை கூப்பிட்டு ஒரு பெரிய டீம் ஃபார்ம் பண்ணி நமக்கு வந்து எல்லோருக்குமான ஒரு மொழியா உருவாக்கணும், அதற்கு நீங்க என்ன வேணும் அப்படின்னு கேட்டு ஒரு திட்டத்தை போடுறாரு. போடும்போது வழக்கம் போல ஏற்படுகிற இரண்டு விஷயங்கள், ஒன்று எதிர்ப்பு, இன்னொன்று பாப்புலாரிட்டி வருது. பாப்புலாரிட்டியில இவர் என்ன பண்றாருன்னா, ஒரு பெரிய டீமை ரெடி பண்ணி அவங்களுக்கு ஒரு இதை கொடுக்குறாங்க. நீங்க எங்கனாலும் போங்க, எதனா பண்ணுங்க, ஆனா I want the best language in the world for everyone to learn and read, எழுதுறதுக்கான மொழியா சமைக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த அப்போதான் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணும் பொழுதுதான் அவங்க வந்து எல்லாத்துலயுமே கணக்கு எடுத்துக்கிறாங்க. எது எது கணக்கு எடுத்துக்கிறாங்கன்னா, நமக்கு தெரியும் கொரியா வந்து பௌத்த மதத்தை சார்ந்த ஒரு அரசு, ஒரு பின்புலம் உள்ள ஒரு நாடு. அப்போ அவங்களுக்கு புத்திசம் அப்படின்னு வந்தோடனே அவங்களுக்கு முதல்ல இருக்கிறது சீன புத்திசம், ஜப்பானீஸ் புத்திசம், நம்மளுடைய புத்திசம். இப்ப இந்த வேர்களை தேடி அவங்க பயணப்படும் பொழுது நம்ம கிட்ட இருக்கிற பாலி மொழியில இருந்தும் மற்ற தமிழ் மொழியில இருந்துமே அவங்க எல்லாத்தையுமே கொண்டு போய் கலெக்ட் பண்ணி உட்கார்ந்து பிரிச்சு வேலை பார்க்குறாங்க. ஒரு மிகப்பெரிய கடுமையான வேலை. ஒரு 5 வருடம் 3 வருடம் சமைச்சு எல்லாரும் ஒர்க் பண்ணி ஒரு ரொம்ப சிம்பிளிஃபைடு கொரியா கொண்டு வராங்க. அதுக்கு முன்னாடி ஹஞ்சா அப்படின்ற மொழி தான் சிம்பிளிஃபைட் சைனீஸ், கிளாசிஃபைட் சைனீஸா இருந்தது. அதை சிம்பிளிஃபை பண்ணி ஹனோல் அப்படிங்கிற ஒரு மொழியா மாத்திடுறாங்க. அந்த மொழி தான் இன்னைக்கு இருக்கிற கொரிய மொழி. இந்த மொழி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளிஃபைடா இருக்கும், ரொம்ப சிம்பிளா இருக்கும். ஒரு கோடு போட்டா ஒரு லெட்டர், அப்புறம் அதுக்குள்ள ஒரு சுழிச்சிங்கன்னா ஒரு லெட்டர், அவ்வளவுதான். யாருனாலும் ரொம்ப மெமரி கம்மியா இருக்கிறவங்க கூட இந்த மொழியை எழுதி படிச்சு பேசி எழுதணும். அதுதான் அவருடைய நோக்கமா இருந்தது. அதை அவங்க சக்சஸ் பண்ணிடுறாங்க. சக்சஸ் பண்ண உடனே கொரிய மொழி வந்து ரொம்ப பாப்புலர் ஆயிடுது மக்கள்கிட்ட. மக்கள் வந்து விரும்பி மொழியை, அதாவது அவங்ககிட்ட ஒரு இது இருக்கும் இல்லையா, இவ்வளவு வருடம் இல்லாததுனால ஒரு பயங்கர வேகத்தோட மொழி பரவ ஆரம்பிக்குது. அரசர் மிகப்பெரிய ஒரு இதாகுது. அது மொழி வந்து அப்பதான் வளருது. அதாவது 15ஆம் நூற்றாண்டுலதான் கொரிய மொழி இன்னைக்கு பேசிட்டு இருக்கிற அந்த மொழி அவங்கக்கிட்ட வந்து சேருது. அப்ப இந்த மொழி உடனே என்ன சமைக்கிறாங்க அப்படின்னா, பழமை கதைகள் இருக்கு இல்லையா, நாட்டுப்புற கதைகளை கொஞ்சம் முதல்ல வாய்மொழி கதைகளை லிட்ரேச்சரா கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. இதுல மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது பெண்கள் வகிக்கிறாங்க. பெண்களுக்கு இன்னும் ஈஸியா இருக்கு மொழி கத்துக்கிறது. அதனால பெண்கள் வந்து ஒரு பெரிய, அதுல ஒரு முக்கியமான பெண் புலவர் தான் வந்து எல்லா பாடல்களையும் தொகுத்து அவங்களுக்கு ஒரு பாடல் கொடுக்குறாங்க. அதன் பிறகு அது அப்படியே வந்து ஒரு ஒரு காலகட்டத்திலயுமா மாறுது. திருப்பியும் ஒரு பெரிய அடி அவங்களுக்கு வருது. ஜப்பானியுடைய ஆதிக்கம் வருது 19th. உங்களுக்கு தெரியும், ஜப்பான் வந்து ஃபுல்லா கொரியாவை பிடிச்சிக்குது. பிடித்த உடனே மொழி வந்து சப்ரஸ் ஆகுது. அவங்க வந்து கொரியன் மொழியவே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. எல்லாமே ஜப்பான் தான் கத்துக்கணும், கொரிய மொழி எங்கேயுமே வரக்கூடாதுன்றாங்க. ஆனாலும் வழக்கம் போல சப்ரஸ் பண்ணா என்ன நடக்கும், மக்கள் வந்து திருட்டுத்தனமா வீட்டுல உட்கார்ந்து படிக்கிறது, அதற்கான தண்டனைகள் எல்லாம் பெற்றுக்கிட்டே இருந்தாலும், ஆனாலும் மக்கள் உள்ள வந்து அந்த வேலை நடந்துகிட்டே தான் இருக்கு. மொழியை வந்து காப்பாத்துறதுக்கான வேலையை ஒவ்வொருத்தரும் செஞ்சுட்டே தான் இருக்காங்க ஆஸ் யூஸ்வல். அதுக்கப்புறம் ஜப்பானுடைய வீழ்ச்சி, அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுது. கொரியா வந்து இப்போ சுதந்திரம் அடைஞ்சது ஜப்பான் கிட்ட இருந்து. இப்போ கொரிய மொழி சுதந்திரம் அடைந்த பிறகு அவங்களுக்கு வேற ஒரு வேகம் வருது, இன்னொரு புதிய வேகம் வருது. அப்ப அந்த சப்ரஸ் பண்ண அந்த காலத்துல இருந்து இப்ப திருப்பியும் நல்ல ஒரு வேகமா முன்னேறி மேல வராங்க. இந்த வேகம் தான் அவங்களை வந்து உலக இலக்கியத்துக்கு மேலே ஏறி வர்றதுக்கான வாய்ப்பு கொண்டு வருது. அதுல மூன்று முக்கியமான எழுத்து ஆளுமைகள் பார்த்தீங்கன்னா ஷின், நம்ம பேசக்கூடிய அந்த சியான் அப்படின்னு சொல்ற அவரு, அப்புறம் காங் அப்படின்னு சொல்ற இன்னொரு பெண் எழுத்தாளர். அவங்க வந்து நோபல் பரிசு கூட பெற்றிருப்பாங்க, லிட்ரேச்சருக்கான நோபல் பரிசு பெற்றிருக்காங்க. அந்த புத்தகம் நம்ம வாசிக்கிறோமான்னு தெரியல, ஆனா இன்னொரு புத்தகம் வாசிக்கிறோம் நம்ம. மொத்தம் மூன்று முக்கியமான புத்தகமா கொரியால பார்க்கப்படுது. அதுல நம்ம இப்போ ஒண்ணு பார்க்கணும், சியான் அப்படிங்கிற வந்து எழுத்தாளர் எழுதுனது. இன்னொன்று வெஜிடேரியன் அப்படிங்கிற புத்தகம் வந்து தான் ரொம்ப பாப்புலரான ஒரு புத்தகம். அதுவுமே அதுதான் வந்து அவங்கள கொரிய இலக்கியத்தை modern literature after independence from Japan அதுதான் அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. சரி, இப்போ இந்த லிட்ரேச்சர் அவங்களுக்கு என்ன பண்ணி, லிட்ரேச்சர் மட்டும்தானா அப்படின்னா, ஜப்பான்ல இருந்து அவங்க வெளியே வந்து ஜப்பான்ல அவங்க இருந்தது ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, ஜப்பானுடைய மொத்த கல்ச்சர்ல இருக்கிற அந்த நீட்னஸ் வந்து அவங்களுக்கு வந்து சேருது. அப்புறம் அவங்களுக்கு என்ன வந்து சேருதுன்னா அந்த டைமிங் சென்ஸ் எல்லாம் வந்து சேருது. அதற்கு முந்தைய சாதாரண ஒரு இனக்குழுக்களா இருந்த அங்கங்க இருந்தவங்க இப்ப என்ன ஆறாங்கன்னா, ஜப்பான் வந்து அவங்க ஒரு கட்டமைப்பா கொண்டு வந்துடுது. இது பின்னால அவங்களுக்கு எல்லாத்துலயுமே பயன்படுது கொரியா மக்களுக்கு. இன்றைக்கு பார்க்கிற நம்ம கொரியா இருக்கு இல்லையா, எத்தனை இதுலயுமே மேல வந்துருக்கு. மீடியால, ஆர்ட்ல, மூவிஸ்ல எல்லாத்துலயுமே அவங்க மேலேறி வர்றதுக்கு ஜப்பானுடைய அந்த ஆக்குபேஷன் வந்து அவங்களுக்கு மிக முக்கியமான ஒரு பீரியடாவுமே இருந்திருக்கு. மேபி அதை அவங்க வந்து ஒரு பாசிட்டிவா எடுத்துட்டு மேலே ஏறி வந்துட்டாங்க. அப்படிதான் நான் பார்க்கிறேன். ஸோ அது.